இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பன் சாமி திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதரின் மணிகண்டராஜாயை வணங்கி, வாங்க மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலன் கூட போகலாம். ஓகேங்களா? எப்படின்னா கோச்சார பலனில் பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா சிம்மராசி நேயர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நான் ஒவ்வொரு பதிலும் சொல்லிட்டு தான் வரேன். அதாவது ஒரு ஒரு குழந்தை ஜனனமாக ஜனனமானவனே எப்படி நம்ம அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடத்தை த நேரத்தை வைத்து நம்ம எப்படி அந்த ஒரு ஜாதகத்தை அமைச்சு பலனை பார்க்குறோமோ, அதுபோல தான் இந்த மாதத்துக்கு உண்டான உங்கள் கோச்சார ரீதி உண்டான சிம்மராசி நேயர்களுக்கு இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோச்சாரத்தில் உள்ள சிம்மராசிக்கு கோச்சாரத்தில் எந்தெந்த கிரகம் எந்தெந்த பாவத்தில் எந்தெந்த சாரம் வாங்கி பயணிக்கிறாங்களோ அதை மையமாக கொண்டு தான் நம்ம பலனாக சொல்லிட்டு வரோம். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதாவது கண்டக சனி போயிட்டுருக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ கண்டக சனி இப்போ போயிட்டுருக்குது. நம்ம காலகட்டங்களில் நீங்கள் ரொம்ப மிகவும் உஷாராகவும் துல்லியமாகவும், ஓகேங்களா, ரொம்ப எடுத்தது கமுத்ததெல்லாம் நம்மளும் அசால்ட்டாக இருந்தக்கூடாது. எல்லாத்துக்கும் வந்து ஒரு உஷாராக சூழ்நிலை இருக்கணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு போகிறது, உச்சனூர் போகிறது, ஓகேங்களா? அப்போ அதாவது சிவன் கோயில் இருக்கிற ஒரு சனீஸ்வர பகவானுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சனி சனிக்கிழமை சனி ஓரையில் இல்லைன்னா பொதுவான டைம் நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு ஒரு இரும்பு டப்பாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல சுத்தமாக நல்லெண்ணெய் ஆட்டின எண்ணெய் வாங்கி வச்சுக்கணும். எள்ளு பொட்டம் கட்டி அதை ஊற வச்சு அது அது மூலியமாக தான் நீங்கள் வந்து எள் தீபம் ரெண்டு ரெண்டு தீபம் போடணும். குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தீபம் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு எட்டு எட்டு தீபம் போடுறதும் கால சிறந்ததுங்க. ஓகேங்களா? அப்போ எட்டு எட்டு தீபம் போடுறது மிக கால சிறந்தது. அப்போ வந்து அஞ்சு கோடி எட்டு கோடி சாரத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண் கட்டாயமாக எட்டு தீபம் போடுறது ஓகே. இது அப்படியே குலதெய்வம் கோயிலில் போகிறதும் ஓகே. ஓகேங்களா? போட்டால் நல்லாயிருக்கும். அப்போ வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு, அந்த ஒண்டி முடவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அப்போ குருடர்களுக்கு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அனாதை குழந்தைங்களுக்கு, ஆதரவற்ற பெரியவர்களுக்கு, இவங்களாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்னதானம் உடை தானம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறப்பான அம்சம் கொடுப்பாங்க, சிறப்பான அம்சம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம்னாக்கா அப்படி பலன் போயிடலாங்களா? அது அதை முன் முன் முன்னுரை போட்டு பலன் போயிடலாம். இப்போ முன்னுரை பார்த்தோம்னாக்கா இப்போ சிம்ம ராசிக்கு யாருங்க அதிபதி? சூரியன் தான் அதிபதி. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ராசி அதிபதி தன் சாணத்துக்கு ஏழில் ராசிக்கு கும்பத்தில், ஓகேங்களா, சதயம் நாலாம் பாதத்தில் புஷ்கல மாதம் வாங்கி பயணிக்கிறார். ஓகேங்களா? பயணித்து தான் தான் வீட்டை பார்க்குறார், நல்லா வலுப்படுத்துறாரு. ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடியும் பதினொன்று கோடி புதன் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கோடியும் கன்னி புதன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ஏழில் ராசிக்கு எட்டில் மீனத்தில், அதாவது உத்திரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் பயணிக்கிறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து புதன் பகவான் நீச்சம் கிடையாது. காலபுத்தத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மீனத்தில் நீச்சம், ஆனால் நீச்சம் கிடையாது. ஆனால் ஆட்சி பெற்ற சனீஸ்வர சாரம் பெறுறார். ஓகேங்களா? ஆனால் அதில் வந்து ப நீச்சமெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரி சனி பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு அதிபதியோட குருவோட சாரத்தை தான் அவரும் பயணிக்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது நீச்சம் பங்கம் தான் ஆகிறார். ஓகேங்களா? அது ரெண்டு கூட பதினொன்று கூடையவன். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ பதினொன்று கூடிய பார்த்தீங்கன்னாக்கா மிதன பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு பத்தில் ராசிக்கு எட்டில் அதே அமைப்பில் தான் இருக்கார். ஓகேங்களா? அடுத்தது மூணு கூடையும் பத்து கூடையவன் சுக்கிர பகவான். அப்போ மூணு கூடையும் பார்த்து தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு எட்டில் மீனத்தில் வக்ரம் பெறுறார். அப்போ அந்த பத்து கூடையவன் சுக்கிரனும் அந்த ரிஷப சுக்கிரனும் அந்த எட்டு கூடிய மீன குருவும் பாவ பரிவர்த்தனை ஆகிறாங்க. பாவக பரிவர்த்தனை ஆகிறாங்க. பய அப்படி பாவ பயணிக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அந்த மூணு கோடி தன் சார்ந்துக்கு ஆறில் அது அந்த நிலை ப பயணிக்கிறாரா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்து கூடையவன் ரிஷப சுக்கிரன் தன் சார்ந்து பதினொன்றில் எட்டில் மறைஞ்சி அதே பயண அதே மாதிரி வக்கரை பெற்று அதே அமைப்பில் தான் பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம்னாக்கா நாலு கோடி ஒம்பது கூடையவன். ஓகேங்களா? அப்போ நாலு கோடி நான் ஒம்பது கோடி யார்? செவ்வாய் பகவான். அப்போ நாலு கோடி வருஷ செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சார்ந்து எட்டில் ராசிக்கு பதினொன்றில் புனர்பூசம் ஒன்றாம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? மிதனத்தில். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது கோடி தன் சார்ந்து மூணில் ராசிக்கு பதினொன்றில் அவரும் அப்படி அது அது போல் தான் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா அஞ்சு கோடி எட்டு கோடி குரு பகவான். அப்போ அந்த அஞ்சு கோடி தனுசு குரு பார்த்தீங்கன்னாக்கா தனுசு சார்ந்துக்கு ஆறில் ராசிக்கு பத்தில் ரிஷபத்தில் ரோகிணி மூணாம் பாதத்தில் இப்போ பயணிக்கிறார். அப்போ இந்த ராசிக்கு பன்னெண்டு கூடிய சந்திரனோட சாரத்தை தான் அதை ரோகிணி சாரி மூணாம் பாதங்கிற இப்போ ஃப்ளோவில் அதே தான் வந்துட்டு இருக்குது. ரோகிணி நாலாம் பாதத்தில் பயணிச்சிட்டு இருக்காரு. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம்னாக்கா எட்டு கூடையவன் மீன குரு பார்த்தீங்கன்னா தனுசு சார்ந்து மூணில் ராசிக்கு பத்தில் ரிஷபத்தில் அதே அமைப்பில் தான் வந்து சுக்கிரனும் அவரும் பா பாவ பரிவர்த்தனை போயிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு கோடி ஏழு கோடி சனீஸ்வர பகவான். அப்போ அந்த ஆறு கோடி மகர சனி பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு தன் சாணத்துக்கு ரெண்டில் ராசிக்கு ஏழில் போராட்டாதி மூணாம் பாதத்தில் பயணிச்சிருக்காரு. அப்போ அஞ்சு கோடி எட்டு கோடி சாதத்தை தான் குருவோட சாதத்தை தான் பயணித்து ஆட்சி பெற்றிருக்காரு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் புரட்டாதி நாலாம் பாதத்தில் புஷ்கலாம பயணிச்சிட்டு இருக்கார். அதே மாதிரி ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய கன்னியில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் உத்தரம் மூணாம் பாதத்தில் பயணிச்சிட்டு இருக்கார். ஓகேங்களா? ரைட், ஓகே. சூரியனோட சாரம் உத்தரம் மூணாம் பாதம் சூரியனோட பாதம். ரைட், ஓகேங்களா? இப்போ வந்து இப்போ பன்னெண்டு போயிடலாமா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் அதாவது பிரிஞ்சிருக்கிற கணவன் மனைவியில் அந்த காலகட்டங்களில் சேரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுன்னு கேட்டால் இருக்குது. அப்போ நம்ம யாரோது நாம் தான் தேடி போய் அணுகக்கூடிய சூழ்நிலை வருமானு கேட்டால் சூழ்நிலை வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒரு கூட்டாளி, ஒரு ஒரு பழைய இப்போ சிநேகிதன், இப்போ இந்த இந்த காலகட்டம் பிரிஞ்சிருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நீங்கள் போய் கொஞ்சம் வேணுங்கன்னு வேணும், நம்ம எதுவும் தெரி தெரிஞ்சு தெரியாமல் நம்ம வருத்தப்பட்டு சண்டை போட்டுக்கிட்டோம். சிம்மராசி நேருக்கு நேருக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அப்படி போக மாட்டீங்க. கொஞ்சம் கர்வம் அந்த ஈகோ இதெல்லாம் இருக்க இருக்க தான் செய்யும்.
என்ன பார்த்தா அதை விட்டு கொடுத்து போனீங்கன்னாக்கா அதாவது பிரிஞ்ச மனைவிக்கிட்டையும் சேர்ந்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பிரிஞ்ச கூட்டாளிகிட்டையும் நம்ம சேரக்கூடிய ஒரு வரலாறு இருக்கக்கூடிய சில திரு திருப்திகள் கிடைக்குங்க. ஓகேங்களா? அப்போ இன விட்டு இனம் திருமணம் பண்ணவங்க, இன விட்டு இனம் கூட்டாளிங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நல்லா ஹைலைட்டாக நம்மளுக்கு ஒத்து வர அளவுக்கு சிறப்பாக இருக்குமா இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கூட்டு தொழில் பண்ணுறவங்க, ஓகேங்களா, அதே இந்த மாதிரி அப்புறம் ஒரு சின்ன சிறு சிறு பிரச்சனைகள் வரும். அதை பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். புதிதாக திருமணம் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நல்லா வலுவாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான ச ஒன்று விரயம், இல்லை அதுக்கு உண்டான பிரச்சனை, இல்லை திருமணமே பார்த்தீங்கன்னாக்கா கடன் வாங்கி உடன் வாங்கி பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை போட்டி போகாமல் பண்ணுற பண்ணக்கூடிய அமைப்பில் இந்த மாதங்கள் அமையக்கூடிய ஒரு அமை அமைப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி டாட்டில் இருக்கும். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம கூட்டாளியும் சரி, நம்மளோட கலத்தரமும் சரி, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஆண் ஜாதகமாக இருந்தால் பெண், பெண் ஜாதகமாக இருந்தால் ஆண், இப்படி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவங்க இந்த மாதிரி காலகட்டம் உற்சார சூதன் நிதானமான போக்கில் பயணிக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி சிம்மராசினியர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கண் தொட்டி பயணம் நடத்துகிறேன், அதே ஆட்களை வச்சு தான் தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் மருத்துவ கிளினிக் வச்சு நடத்துகிறேன், இல்லை ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷனில் ஒர்க் பார்க்குறேன். ஓகேங்களா? இந்த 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 மாதிரி அமைப்பில் இருக்க இருக்கும்போது பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது என்ன மாதிரி டாட்டை கொடுக்கும், நல்ல விதமான டாட்டை தான் கொடுக்கும். ஓகேங்களா? ஒன்றும் ஒன்றும் அங்கே பிரச்சனை கொடுக்காது. அப்போ வந்து அஞ்சு கோடி எட்டு கோடி சாரம் வாங்கி அதை ஆட்சி பெற்றதுனால பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு அதாவது திடீர்னு ஒரு ஒரு சுணக்கத்தை கொடுக்கும். அப்போ என்ன பண்ணுங்க, இந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு மிக முக்கியம். ஓகேங்களா? அப்போ அது குலதெய்வத்தை வழியாக நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். அப்போ நம்ம செய்யக்கூடிய தொழிலில் பார்த்தீங்கன்னாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அரசியல்வாதி, மாந்திரிக, ஜோதிடம் இந்த மாதிரி நபர்கள் நம்மளுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு அமைப்பாக இந்த காலங்கள் இருக்கும். அது கூட்ட கூட்டாளிகள் கூட்டாளி இந்த மாதிரி கூட்டாளிங்க வருவாங்க இந்த மாதங்களில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக வரணும்னு பார்க்குறோம்னாக்கா அந்த தொடர்பில் அந்த மாதிரி அமைப்புகள் வரும். அப்போ சமூகத்தில் பார்த்தீங்கன்னா எப்படியோ தொடர்பு நம்ம தொடர்பு நமக்கு இருக்கும் இருக்கும். ஒன்று மாந்திரிகம், இல்லை ஜோதிடம், இல்லை கலைத்துறை, இல்லை அரசாங்க பொறுப்பில் இருக்கிறவங்க, அரசியல் இருக்கிறவங்க, இந்த மாதிரி காரத்துவத்தில் இருக்கிறவங்களாம் பார்த்து நம்ம அணுகக்கூடிய ஒரு காரத்துவம் இருக்குமான்னு கேட்டால் இருக்கக்கூடிய வாய் வாய்ப்பு கொடு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த பொருளாதார நிலை அதெல்லாம் பார்த்து இந்த காலகட்டங்களில் ஏதோ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஆனால் அந்த காலகட்டத்தில் வந்து குரு பார்க்குற ரெண்டாவது குரு பார்க்குறாரு, ரெண்டாவது கேதுக்குன்னா பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நாம் அதை கடனை வாங்காத போ அதாவது தொழிலை கொண்டு வரணுங்க. அப்போ கடனை உடனே வாங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கடன் அதிகரிக்க எவ்வளோ கடன் கேட்ட கேட்டால் கொடுப்பாங்க. ஆனால் அடுத்தது வர அமைப்பில் கடன் கட்டுறதாங்க சிரமமாக இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் நான் வந்து நான் வந்து ஒரு ஆன்மீக ரீதியாக நான் தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறேன், அது ஜோதிடம் மாந்திரிகம் எதுவான இதுதான் இருந்துட்டு போகுதுங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயராக இருக்கிறாங்க, ஒரு பூசாரி இருக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி தொடர்பில் ஒரு பூ பூச்சை பொருட்களை வைத்து அவங்க இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி தொடர்பில் ஒரு ஒரு பழக்க வழக்கமோ ஒரு டச்சப்போ வச்சுக்கிட்டு இல்லை அதே தொழிலாக பண்ணிகிட்டு இருக்கிறவங்களாம் பார்த்து காலகட்டம் பார்த்தீங்கன்னா பெருசாக பாதிப்பு வந்து வராதுங்க. நல்ல ஒரு சுணக்கமாக தான் இருக்கும். இல்லை நாங்கள் அந்த மாதிரிலாம் இல்லைங்க, நான் நார்மலாக தான் இருக்கிறேன் அப்படின்னாக்கா அவங்க என்ன என்ன பண்ணணுன்னாக்கா ராகு விநாயகர் வழிபாடு பண்ணுறது, சிவன் வழிபாடு, முருகன் வழிபாடு இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா ஒரு சிறப்பான அம்சம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ சிவன் கோயில் இருக்கிற ராகு விநாயகரை வழிபடும் போது பார்த்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். சிவன் கோயில் சித்திரை வழி வழி வழிபடும் போது பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் உங்களுக்கு நல்லா நல்ல மாதிரி ஒரு பாயிண்ட்டை கிடைக்குமா பாயிண்ட்டை கிடைக்கும். அல்லது இல்லை அடிவாரம் ஏதோ ஒரு மலை அடிவாரத்தில் உள்ள இந்த மாதிரி அமைப்போடு தெய்வத்துக்கு போது அமைப்பு சி சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பரிகாரம் நிறைய நம்ம ஒவ்வொரு பாகத்தும் நம்மளால் பரிகாரம் சிறப்பாக சொல்லு சொல்ல சொல்லிகிட்டு இருக்கோம், சொல்லி சொல்ல முடியும். அதை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் டைம் பத்தாது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேர்முகமாக ஆன்லைனில் பார்க்கணும்னு நம்ம சொல்லிட்டு வரோம். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்று கூடையவன் உங்கள் லாபஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டங்களில் அதாவது எதிர்பார் எதிர்பாராத விதமாக லாபம் வரக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ், ஆயில் காப்பீடு திட்டம் இது மூலியமாக லாபம் பெறக்கூடிய அமைப்பு. இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நம்மளுக்கு என்னென்ன பத்து கூட அஞ்சு கூட அஞ்சு கூட அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ராகு, ரைட், ஓகே. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஒரு அமைப்பு. அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா லாபமே இல்லாத நம்ம உழைப்பே இல்லாமல், சாரி லாபம் இல்லாமல் உழைப்பே இல்லாமல் நம்ம லாபம் கொள்வது, அப்போ இன்னொருத்தர் முதலீட்டில் நம்ம லாபம் கொள்வது. இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு ஒரு ப பண வரவு, திடீர்னு ஒரு திடீர்னு ஒரு பணம் பார்த்தீங்கன்னாக்கா எதுலேயோ எப் என்றைக்கோ ஒரு ஒரு இதில் அமைப்பில் ஒரு சேர மாட்டேங்குது மாதிரி சேர்ந்துருப்போம். அது இன்றைக்கி பாஸ் ஆகி வரக்கூடிய அமைப்பு. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த புதையல் யோகம், வழி வழி கடந்த போகத்தில் பணம் இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போ திடீர்னு ஒரு அதிர்ஷ்டவசமாக கிடைக்கக்கூடிய ஒரு த தருணமாக இந்த மாதங்கள் இருக்குமான்னு கேட்டாக்கா இந்த சிம்மராசினியர்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் இருக்குதுங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாவது தாரத்து திருமணம் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லபடியாக சிறப்பாக அது லாபகரம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ மூத்த சகோதர சகோதரிகளும் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது திடீர்னு யோகம், திடீர்னு சரிவு, அது நண்பர்களும் அப்படி தான், மூத்த சகோதர சகோதரிகளும் அப்படி தான். ஓகேங்களா? இப்போ வெளியூர் வெளிநாடு இப்போ இந்த மாதிரி பயணிக்கலாம் பார்த்த காலகட்டங்களில் பெருசாக பாதிப்பு இல்லை. ஓரளவு ந நடுநிலையாக ஒரு போக்கில் போகிறவங்களும் அமைப்பில் இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் கொஞ்சம் கொஞ்சம் பாயிண்ட்டை கொஞ்சம் நழுவி போகிற மாதிரி இருக்கும். இளைய சகோதர சகோதரர் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சுணக்கமாக இருக்க மாதிரி இருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் மொபைல் மூலமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறோம், இல்லை மொபைல் சாப்பிட நடத்திட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? எல்லாத்துக்கும் முயற்சி, பயணம், சிறு பயணம், இப்போ அலைஞ்சிட்டு ரவுண்ட்ஸில் இருக்கிறோம் அப்படின்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பாயிண்ட்டை கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்குது. கொஞ்சம் பார்த்து அடுத்த காலம் சரியாக போயிடும். கொஞ்சம் பார்த்து நீங்கள் லெவலில் ஓட்டிக்கலாம் இல்லைங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தொழில் அமைப்பு எப்படி இருக்கும் காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது இந்த கோர்ட்டு சம்மந்தப்பட்ட தொழில் ஒளி அனை அனைவரும் நல்லா இருக்குங்க. ஊரு டூர் பயணிக்கு அனைவருக்கும் தொழில் நல்லா சிறப்பாக இருக்கும். இப்போ உள்ளூரில் உள்ளூர் வாசிகள் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலத்தில் ஏற்பதுக்கும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் விஷயமா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு கேஸ் நடக்குது, ஒரு பஞ்சாயத்து நடக்குதுனாக்கா நம்ம நம்ம பக்கம் ஒரு தீர்ப்பு கிடைக்கிற அளவுக்கு ஒரு வெற்றிகரமாக இருக்கும், ஒரு வெற்றிகரமாக இருக்கும். ஆகும்போது பார்த்தா தொழில் ஒரு பொதுப்படையான தொழில் நம்ம எப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா இப்போ சுக்கிரனும் குரு பா பாவ பரி பரிவர்த்தனைங்கிற மாதிரி குரு இப்போ வந்து தனிச்சு இருக்கிறனால பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தொழிலில் வீண் சரிவுகள் வரக்கூடிய அபாயங்கள் இருக்குது. அதே மாதிரி தொழில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் மத்தியமாக தான் இருக்குது. ஓகேங்களா? அதான் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். அதாவது சுயமாக தொழில் பண்ணும்போது கொஞ்சம் மத்தியமான நிலையில தான் இருக்குது. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்ம தாயாரோட உடல்நிலை இதெல்லாம் எப்படி இருக்கு நம்ம பார்த்தோம்னாக்க இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஒரு பிரேக்கப்பாக இருந்து தான் நமக்கு வரும். அது வீடு, வண்டி, வாசல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது மூலியம் வாடகை கொடுத்து சம்பாதிக்கிறவங்க, இதை வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க, போக்கியத்து போக்கியத்து விடுன்னு நினைக்கிறவங்க, போக்கியத்துக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வண்டி சேல்ஸ் பண்ணுறவங்க, அதாவது இது எதை நான் அந்த வண்டி பொருள் வீடு வாங்குறதை எப்படி வாங்க நினைக்கிறோமோ அதை எப்படி பொருளாக வே சேல்ஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் லாபகரமாக இருக்கும். ஆனால் திடீர் லாபகரமாக இருக்கும், சொல்லி வச்ச லாபம் வராது, எதிர்பார்த்தா வராது, எதிர்பார்க்காத திடீர் திடீர்னு ஒரு அள்ளி கொட்டுற மாதிரி இந்த நம்ம துறையில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ தாய் மூலியம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஒரு தாயோட சொத்துல மூலியமாக நம்மளுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு பாயிண்ட் அப்பு. அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு சொன்ன சேக்கு வரும். அதே மாதிரி வந்து தாய்க்கு அதே மாதிரி தான் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக நிதானமாக வந்துடும், பிரச்சனை இல்லை. அது உயர்கல்வி படிக்கிற இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து நிதானமாக சு நிதானமாக தான் படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ தான் விரும்பி படிப்பு படிக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் தடங்கள் கொடுத்து அந்த விரும்பி படிப்பு அந்த டிகிரி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? Right, okay. அது பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிடம், மாந்திரிகம், இந்த கலைத்துறை, இந்த மாதிரி அமைப்பு அரசியல் தொடர்பாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு பாயிண்ட் ஆஃப் என்ன மாதிரி பாயிண்ட் ஆஃப் இருக்குன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கொஞ்சம் அலைமோதிட்டு தான் இருக்கணுங்க. அது ஊர் விட்டு ஊர் இப்படி பயணிக்கிற மாதிரி இப்படி தான் இருக்கும். பெருசாக ஸ்டெடியாக ஸ்டாண்டர்டாக அந்த இடத்துல ஒன்றும் பெருசாக கிடையாது. ஓகேங்களா? அப்புறம் வெளியே பயணிச்சுட்டு இருக்கிறவங்க, நீந்திட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பெருசாக பாதிப்பு இருக்காது. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கடன் கொடுத்து வாங்குறதுல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷாராக சுதந்திரம் நிதானமாகணும். இது நான் முத முதல்ல நம்ம சொல்லியாச்சு. பந்து பங்காளிகள் இதெல்லாம் போட்டி பொறாமைகள் இந்த காலகட்டம் வருமானம் கேட்டால் வரக்கூடிய சூழ்நிலை வருமானம் கேட்டால் வரும்னு சொல்லலாம். ஓகேங்களா? ரைட் நேயர்களே, இன்னும் நம்ம எவ்வளோ இருக்குது சொல்லி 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 சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் டைம் தான் டைம் இப்போயே பார்த்தீங்கன்னா பதிமூணு நிமிஷம் மேலே ஓடி போச்சு. ஆனால் பத்து நிமிஷம் முடிச்சாங்க கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். ஓகேங்களா? ரைட் நேயர்களே, இது வந்து மே வெறும் கோச்சார பலன் தான். மேற்கொண்ட பலன்கள் இந்த தெளிவான பலன்களை கோச்சார பலன்லாம் பார்த்து அது ஜனகால ஜாதகத்தை வச்சு நான் சிறப்பான பலனை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சரி, உங்களிடம் ரெண்டு விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.